வணக்கம். இந்தியாவின் உண்மையான நண்பன் யாரென்ற கேள்விக்கு பதிலாக இஸ்ரேல் மீண்டும் ஒருமுறை தமது நட்பின் உண்மையை நிரூபித்துவிட்டது. உலகில் இந்தியாவுக்கு முழுமையான நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரே நாடு இஸ்ரேல்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. தேவைப்படும் ஒவ்வொரு தருணத்திலும் இந்தியாவுக்காக கதவை திறந்து வைத்து காத்து நிற்கும் உண்மையான தோழனாகும் இஸ்ரேல். இந்த முறை இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிதியோன் சார் கூறிய சொற்களை கேட்டு சீனா, பாகிஸ்தான், துர்க்கி, அமெரிக்கா போன்ற நாடுகள் மிளகாயை கடித்தது போல் எரிச்சலும் கோபமும் உள்ளுக்குள் கொதிப்பும் அடைந்திருக்கிறார்கள். இந்தியா பாலஸ்தீனத்தையும் அங்கீகரிக்கிறது, ஆனாலும் இஸ்ரேல் ஏன் இவ்வளவு உறுதியாக நமது பக்கம் நிற்கிறது என்பது உலக அரங்கில் பலருக்கும் புரியாத ஒரு புதிராகவே உள்ளது. ஆனால் அதற்கு நீண்டகால வரலாற்று பின்னணி காரணமாகும். சமீபத்தில் இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிதியோன் சார் இந்தியாவிற்கு வருகை தந்திருந்தது தெரியும். நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களுடன் நடைபெற்ற உயர்மட்ட உரையாடலில் பயங்கரவாதத்தில் இருந்து தொழில்நுட்ப ஒத்துழைப்பு வரை உள்ள அனைத்து முக்கிய தலைப்புகளும் ஆழமாக விவாதிக்கப்பட்டன. அந்த சந்திப்பு இரு நாடுகளின் மூலோபாய கூட்டணியை மேலும் பன்மடங்கு வலுப்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். பயங்கரவாதத்திற்கு எதிராக பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கையை இரு நாடுகளும் கடைபிடிக்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டது. கிதியோன் சார் இந்தியாவும் இஸ்ரேலும் பயங்கரவாதம் என்ற பொது பிரச்சனையை எதிர்கொள்கின்றன என்று மிக தெளிவாக கூறியிருந்தார். இனி எந்த வகையான பயங்கரவாதத்தையும் பொறுத்து கொள்ள முடியாது. சில நாடுகள் இந்தியாவும் இஸ்ரேலும் சமாதானமாக வளர்வதை விரும்பவில்லை. இரு நாடுகளும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்படுவதன் மூலம் தங்கள் ஆயுதங்களை விற்று பணம் பண்ணுவதே அவர்களின் முக்கிய நோக்கமாக உள்ளது. எனவே இந்தியா இஸ்ரேல் ஒன்று சேர்ந்து நிற்பது வெறும் ராஜதந்திர உறவு மட்டுமல்ல, மாறாக அது ஒரு இன்றியமையாத மூலோபாய தேவையும் கூடவாகும் என்று கூறியுள்ளார் அவர். பயங்கரவாதத்திற்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கை தொடரும் என்று இந்தியாவும் அந்த சந்திப்பில் தமது உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியது. எந்த சூழ்நிலையிலும் மக்களின் பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களில் எக்காரணம் கொண்டும் சமரசம் செய்ய மாட்டோம் என்று கூறியிருந்தார் டாக்டர் ஜெய்சங்கர். இந்த போராட்டத்தில் இஸ்ரேல் இந்தியாவுக்கு முழு ஆதரவாக நிற்கும் என்று கிதியோன் சார் உறுதியளித்துள்ளார். இந்திய இஸ்ரேல் உறவு வணிகம், தொழில்நுட்பம் ஆகியவற்றுக்கு மட்டும் கட்டுப்பட்டதாக இல்லை, அது நம்பிக்கை மற்றும் பரஸ்பர புரிதலில் அமைந்த உறவாகும் என்றும் அவர் கூறியிருந்தார். எந்த நாடேனும் இந்தியாவுக்கு எதிராக சூழ்ச்சி நடத்தினால் அது பயங்கரவாத தாக்குதல்களாக இருந்தாலும், சைபர் தாக்குதல்களாக இருந்தாலும், அல்லது அது ஒரு போராக இருந்தாலும் இஸ்ரேல் இந்தியாவுடன் நின்று போராடும், இந்தியாவை ஒருபோதும் தனியே விட்டுவிடாது என்று அவர் உறுதிபட கூறியிருந்தார். இந்திய இஸ்ரேல் உறவு ஒரு சாதாரண கூட்டணியை விட மிகவும் ஆழமானதும் மிகவும் வலுவானதும் மிகவும் நம்பிக்கைக்குரியதுமாகும் என்பதை உலகம் இப்போது மெல்ல மெல்ல புரிந்து கொள்ள தொடங்கியிருக்கிறது. இந்த உறவின் வேர்களை தேடிச் சென்றால் இது நேற்றோ இன்றோ முளைத்தது அல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் அதிகாரப்பூர்வ உறவு தொடங்கப்பட்டது. அதன் பிறகு இரு நாடுகளும் எவ்வளவு வேகத்தில் பரஸ்பர நம்பிக்கையை வளர்த்து கொண்டன என்பது உலகிற்கே ஒரு பாடமாகத்தான் உள்ளது. தற்போது இந்தியா இஸ்ரேலிடமிருந்து மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்கும் நாடாக உள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இஸ்ரேலிடமிருந்து இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலருக்கு மேலான பாதுகாப்பு உபகரணங்களை இந்தியா வாங்கியுள்ளது.
ஏவுகணை அமைப்புகள், கண்காணிப்பு தொழில்நுட்பங்கள், ட்ரோன்கள், மின்னணு போர் சாதனங்கள் அனைத்தும் அதில் அடங்கும். இஸ்ரேல் இந்தியாவுக்கு ஆயுதங்களை மட்டும் தருவதில்லை, நமது பாதுகாப்புத்துறை உற்பத்தியிலும் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது இஸ்ரேல். உதாரணமாக பராக் ஏவுகணை அமைப்பு, ஹெரோன் ட்ரோன்கள், ஸ்பைஸ் குண்டுகள் போன்றவை இப்போது இந்திய பாதுகாப்பு படையின் அங்கமாகிவிட்டன. விவசாயம், நீர் மேலாண்மை போன்ற துறைகளிலும் இஸ்ரேல் இந்தியாவில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டுள்ளது. ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா போன்ற மாநிலங்களில் இஸ்ரேல் தொழில்நுட்பத்தின் மூலம் பயிர் உற்பத்தி இருமடங்காக அதிகரித்துள்ளது. விண்வெளி மற்றும் தொழில்நுட்பத் துறைகளில் கூடுதலான கூட்டு முயற்சிகள் நடந்து வருகின்றன. இஸ்ரேல் நிறுவனங்கள் இந்தியாவுடன் இணைந்து செயற்கைக்கோள் படமெடுத்தல், சைபர் பாதுகாப்பு, செயற்கை நுண்ணறிவு போன்ற துறைகளில் செயல்படுகின்றன. சமீபத்தில் இரு நாடுகளும் ஒரு புதிய வரலாற்று ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. பாதுகாப்பு, விவசாயம், நீர் சேமிப்பு, ஸ்டார்ட் அப் மற்றும் கண்டுபிடிப்பு துறைகளில் புதிய திட்டங்களை தொடங்க அந்த ஒப்பந்தம் உதவும். இதன் நேரடி பலன் ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்திற்கு கிடைக்கும். இஸ்ரேல் தொழில்நுட்பம் இனி இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்படும். இந்த உறவு அரசாங்க மட்டத்தில் மட்டுமல்ல, மக்கள் மட்டத்திலும் வலுப்பெற்றுள்ளது. ஆயிரக்கணக்கான இந்திய மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இஸ்ரேலில் கல்வி கற்பதற்காக செல்கிறார்கள். பல இஸ்ரேல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இந்தியாவில் தங்கள் அலுவலகங்களை நிறுவியுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் இரு நாடுகளுக்கு இடையேயான இருதரப்பு வர்த்தகம் வெறும் இருநூறு மில்லியன் டாலராக இருந்தது. இன்று அது பத்து பில்லியன் டாலரை எட்டியுள்ளது. வரும் காலத்தில் அதை இருபது பில்லியன் டாலராக உயர்த்துவதே தற்போதைய முக்கிய இலக்காக உள்ளது. இஸ்ரேல் இந்தியாவின் பாதுகாப்பு கவலைகளை நன்கு அறிந்துள்ளது என்று கிதியோன் சார் தமது பேச்சில் தெளிவுபடுத்தினார். இந்தியாவின் ஸ்திரத்தன்மையையும் அமைதியையும் குலைக்க ஏதேனும் ஒரு நாடு முயற்சித்தால் இஸ்ரேல் இந்தியாவுடன் நின்று எதிர்க்கும். இந்தியாவின் பாதுகாப்புத்துறை தொடர்பான விஷயங்களில் இவ்வளவு வெளிப்படையாக பேசும் நாடுகள் மிகவும் குறைவுதான். இரு நாடுகளின் கூட்டணி இப்போது பாதுகாப்பு, தொழில்நுட்பம் ஆகியவற்றுக்கு மட்டும் கட்டுப்படவில்லை, அது மூலோபாய மற்றும் படைப்பாற்றல் மிக்க நிலைக்கு உயர்ந்துள்ளது. அதனால்தான் உலகின் பல நாடுகள் இந்த ஆழமான உறவை கண்டு அசௌகரியப்படுகின்றன. அதனால் இந்திய இஸ்ரேல் உறவு இப்போது பன்னாட்டு அரசியலில் ஒரு கேம் சேஞ்சர் கூட்டணியாக மாறியுள்ளது. இரு நாடுகளும் தங்கள் அனுபவத்தையும் தொழில்நுட்ப வல்லமையையும் பகிர்ந்து கொள்கின்றன. இந்தியா தனது பரந்த சந்தை மற்றும் இளைஞர் சக்தியால் உலகின் எதிர்காலமாக இருக்கிறது. அதே நேரம் இஸ்ரேல் தமது தொழில்நுட்ப மேன்மை மற்றும் கண்டுபிடிப்பு திறனால் உலக அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. இந்த இரண்டு நாடுகளும் சேரும்போது உருவாகும் சக்தியைக் கண்டு பல நாடுகள் உண்மையில் அஞ்சுகின்றன. இரண்டாயிரத்து பதினேழில் இந்தியாவில் ஏற்பட்ட கடும் வறட்சியின் போது இஸ்ரேல் உடனடியாக ட்ரிப் பாசன தொழில்நுட்பத்தை வழங்கியது. அதனால் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்தார்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடந்த பாலாகோட் வான் தாக்குதலில் இந்திய வான்படையினர் பயன்படுத்திய ஸ்பைஸ் டூ தௌசண்ட் குண்டுகள் இஸ்ரேலில் தயாரித்தவையாகும். இது நெருக்கடி நேரங்களில் இரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று துணை நிற்கும் என்பதை வெளிப்படுத்துகிறது.
மூலோபாய கண்ணோட்டத்தில் பார்த்தால் இரு நாடுகளின் ஒத்துழைப்பு வரும் காலங்களில் மேற்கத்திய ஆதிக்கத்திற்கு ஒரு பெரும் சவாலாக உருவெடுக்கும். மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் பாதுகாப்புத்துறை உற்பத்தியில் புதிய அத்தியாயங்கள் எழுதப்படுகின்றன. இஸ்ரேலில் இருந்து இந்தியாவில் பல பாதுகாப்பு ஸ்டார்ட் அப்கள் மற்றும் கூட்டு முயற்சிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இது இந்தியாவை தன்னிறைவடைய செய்வது மட்டுமல்லாமல் ஆயுத ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை முன்னிலைக்கு கொண்டு செல்லும். எந்த முன்னணியிலும் இந்தியாவுக்கு ஆதரவு தேவைப்பட்டால் இஸ்ரேல் எப்போதும் தயாராக உள்ளது என்று இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிதியோன் சார் கூறியுள்ளார். உண்மையை சொன்னால் இந்திய இஸ்ரேல் உறவு இப்போது வெறும் இரு நாடுகளுக்கு இடையேயான அரசியல் கூட்டணி மட்டுமல்ல, அது இரு சிந்தனை முறைகளின் ஆழமான இணைப்பாக மாறியுள்ளது. பயங்கரவாதம் என்ற பெரும் தீமையை எதிர்கொள்ளுதல், உலக சமாதானத்தை பேணுதல், தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல், இந்த மூன்று முக்கிய தூண்களிலும் இரு நாடுகளும் ஒரே மாதிரியாக சிந்தித்து ஒரே வழியில் செயல்பட்டு முன்னேறுகின்றன. பயங்கரவாதத்தை எதிர்கொள்ள இந்தியா எவ்வளவு துணிச்சலாக போராடுகிறதோ அதே வீரியத்துடன் இஸ்ரேல் தமது பாதுகாப்புக்காக போராடுகிறது. இரு நாடுகளும் தங்கள் எல்லைகளில் சந்திக்கும் அச்சுறுத்தல்கள் ஒரே மாதிரியானவை. அவற்றை எதிர்கொள்ளும் முறையும் ஒன்றுதான். சமரசமில்லா போராட்டம், தெளிவான முடிவெடுத்தல், தாய்நாட்டு பாதுகாப்புக்கு முதல் முன்னுரிமை போன்றவை அங்கு முக்கியத்துவம் பெறுகின்றன. இது வெறும் இராணுவ ஒத்துழைப்பு மட்டுமல்ல, இது மனநிலையின் ஒற்றுமையாகும், இது கருத்தியல் ஒருமைப்பாடாகும், இது வரலாற்று நட்புறவாகும். உலகின் எந்த சக்தியாக இருந்தாலும் சரிதான், இனி இந்தியா தனியாக உள்ளதென்று யாரும் நினைக்க வேண்டாம். ஏனெனில் இந்தியாவிற்கு தோளோடு தோளாக இஸ்ரேல் என்ற அசையா நட்பு நாடு நிற்கிறது. இஸ்ரேல் இந்தியாவின் சார்பாக பேசிய போது சில நாடுகளுக்கு எரிச்சல் ஏற்பட்டது. அது இயல்பான விஷயம்தான். ஏனெனில் இன்றைய இந்தியா பழைய இந்தியா அல்ல. இப்போது அது தன்னம்பிக்கையால் நிறைந்த சுதந்திர கொள்கைகளை பின்பற்றக்கூடிய, உலக மேடையில் தமது இடத்தை தெளிவாக முன்வைக்கக்கூடிய வலுவான நாடாக உள்ளது. இஸ்ரேல் இந்த உண்மையை மீண்டும் உலகிற்கு நினைவுபடுத்தியுள்ளது. சொற்களால் அல்ல, செயல்களால், பேச்சுக்களால் அல்ல, பணிகளால், வாக்குறுதிகளால் அல்ல, நடவடிக்கைகளால். இந்த இந்திய இஸ்ரேல் இடையேயான உறுதியான நட்புறவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இஸ்ரேல் இந்தியாவுக்கு கண்ணை மூடிக்கொண்டு ஆயுதங்களை அனுப்புவது வெறும் வணிகமல்ல, அது நம்பிக்கை, அது உண்மையான நட்பு, அது இரு நாடுகளுக்கு இடையேயான ஆழ்ந்த புரிதல் என்று கருதுகிறீர்களா? அப்படியானால் இந்த நட்பு எதிர்காலத்தில் இந்தியாவை எப்படி வலுப்படுத்தும் என்பது குறித்த உங்கள் கருத்துக்களை இங்கு தெரியப்படுத்துங்கள். ஜெய்ஹிந்த்.